Twelfth standard Tamil Kambaramayanam book back questions. இளவல் உன் இளையான். இளவல் யார்? இளவல் என குறிப்பிடப்படுபவர் இலக்குவன். சடாயு யாருடைய நண்பன்? தயரதன் நண்பன் தான் சடாயு. சுக்ரீவனுடன் ராமன் நட்பு கொள்ளும் படலம் எந்த காண்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. கிட்கிந்தா காண்டம். ஓர் மூலம் இல்லான் யார்? ராமன். அடுத்து துன்பு உள்ளது எனின் அன்றோ சுகம் உள்ளது யார் யாரிடம் கூறியது? இது மாதிரி கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். ராமன் குகனிடம் கூறியது. இடை மன்னும் என குறிப்பிட்டது பிரிவு. ஆரண்யத்தில் ராம இலக்குவர் சந்தித்த இருவர். ஆரண்யம் அப்படின்னா காடு. ஆரண்ய காண்டத்தில் பார்த்தீங்கன்னா சடாயு சவரி இருவரையும் சந்தித்திருக்கிறார். தந்தனன் தாதை தன்னை, இத்தொடரில் தாதை என குறிப்பிடப்படுவர் சடாயு, ஏன்னா அவர் தான் உயிர் நீத்திருப்பார்.